வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சாஃப் கட்ரு விற்பனைக்காக போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மிஷின் கிடையாது. உங்களுக்கு உங்களுக்கு நான் விற்பனை பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா புது மிஷின் தான். புது மிஷின் நம்ம அந்த கம்பெனியில் டீலர்ஷிப் எடுத்திருக்கோம். அங்கே வாங்கி உங்களுக்கு அங்கே கம்பெனி விற்பனை விலை என்னமோ அந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கொடுப்போம். கொடுக்குறது எப்படின்னா, மிஷின் உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்மள்ட்ட கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டிங்கன்னா உங்கள் இடத்துக்கே வந்து மிஷினை கொண்டு வந்துட்டு எப்படி மிஷின் ஆப்ரேஷன்லாம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு செக் பண்ணி உங்களுக்கு விளக்குனதுக்கப்புறம் நீங்கள் அமௌண்ட்டு கொடுத்தா போதும். முன்பணம் எதுவும் தேவையில்ல. நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா உங்கள் இடத்துக்கு மிஷின் வந்ததுக்கப்புறம் அமௌண்ட்டு கொடுத்தா போதும். இது நல்லாயிருக்கு. இப்போ என் வீட்டில் வாங்கி நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். காஞ்ச தட்டை பச்சை தட்டை ரெண்டுமே நல்லா கட் பண்ணுது. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. Two H P motor. உங்களுக்கு மிஷின் தேவை அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுங்கள். மிஷின் உங்கள் இடத்துக்கு கொண்டு வந்துடலாம். அந்த காஞ்ச தட்டையை கட் பண்ண அந்த இதை தான் வந்து இந்த மாடு சாப்பிட்டுட்ருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா சாப்பிடுது. இப்போ வேஸ்ட் ஆகிறதில்ல. காஞ்ச தட்டை வந்து எங்களுக்கு நிறையா வேஸ்ட் ஆகிட்டு இருந்துச்சு. அதனால தான் இந்த மிஷின் வாங்கினோம். வாங்கி இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. காஞ்ச தட்டை எதுவுமே வேஸ்ட் ஆகிறதில்ல. நன்றி நண்பர்களே.